Welcome to Enn Wife Kitchen friends. இன்றைய ரெசிபி 418சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு. சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு செய்ய தேவையான பொருட்கள் ரெடியாக இருக்குது. சேப்பங்கிழங்கு ஒரு குக்கரில் வந்து இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்ட பிறகு தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி சிறுவை கட் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். ஒரு வாணலியில் எண்ணெய் வந்து ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துட்டு கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு பெருங்காயத்தூள், கறிவேப்பிலை, பூண்டு வந்து ஒரு 10 திரி வந்து இந்த மாதிரி நல்லா இடித்து சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு வதக்கிட்ட பிறகு சின்ன வெங்காயம் ஒரு 10, பெரிய வெங்காயம் வந்து ஒரு கப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா இந்த மாதிரி வதக்கிடுங்க. ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து மறுபடியும் வதக்கிட்டு அரைச்ச தக்காளி விழுதை வந்து சேர்த்து நல்லா வெங்காயம், பூண்டு, தக்காளி விழுது எல்லாம் வந்து நல்லா அந்த மாதிரி வதங்கட்டும். இப்போ வந்து மசாலா சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. தனியாத்தூள் வந்து ஒரு 2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு வேக வச்சு நம்ம நறுக்கி வச்சுக்கிற சேப்பங்கிழங்க சேர்த்து இந்த மசாலாவில் நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுக்கிற புளி கரைசலை சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணீரை சேர்த்து உப்பை சேர்த்துட்ட பிறகு நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கொதி வந்த பிறகு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். ஏற்கனவே நம்ம சேப்பங்கிழங்கு வேக வச்சதால் சீக்கிரமாகவே காய் வந்து நல்லா வந்துட்டுருக்கோம். இப்போ டேஸ்ட்டுக்காக என்ன பண்ணோம், ஒரு டீஸ்பூன் வெல்லம் சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டோம்னா சூப்பரான டேஸ்ட்டில் சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு ready. Friends, please subscribe my channel. நன்றி.